Hello friends, எல்லாருக்கும் வணக்கம்ங்க. Welcome to Sree channel. இன்றைக்கி நம்ம Coimbatore codissia நடக்கிற jubilant Global Expoக்கு வந்திருக்கிறோம். இங்கே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பிஸ்னஸ் ஒரு மீட்டப் மாதிரி ஒரு exhibition போட்டிருந்தாங்க. இது வரைக்கும் codissia நிறைய எக்ஸிபிஷன்ஸ் போட்டிருந்தாங்க. பட் நம்ம போயிட்டு நிறையா பொருள் எல்லாம் வாங்கிட்டு வருவோம், ஒரு என்டர்டெயின்மெண்ட் மாதிரி இருக்கும். பட் இந்த exhibition மொத்தமாக வேறு மாதிரி இருந்ததுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு கமர்ஷியலாக பிஸ்னஸ் மீட்டப் மாதிரி இருந்தது. நம்ம இப்போ உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்தோடனே காவேரி வாட்டர் டேங்க்ஸ் தான் அவங்க ஸ்டால் போட்டிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டாலே அவங்களதாக தான் இருந்தது. இவங்க கிட்ட ஒரு 7 கலர்ஸில் வாட்டர் டேங்க்ஸ் வந்து அவைலபிளாக இருந்தது. இப்போ இங்கே டெமோ காட்டிகிட்டு இருக்கிறது நம்ம நிலத்துக்கு அடியில் புதைச்சி வைக்கிற ஒரு வாட்டர் டேங்க்குங்க. எப்போவுமே நிலத்துக்கு அடியில் தொட்டி கட்டுவோம். பட் இந்த தொட்டிக்கு பதிலாக இது நம்மளோட காஸ்ட் எஃபெக்டிவ் வந்து கம்மி பண்ணுற மாதிரி இந்த டேங்க் வந்து இந்த ரெட் கலர் டேங்க் தாங்க இது ரெடி பண்ணியிருந்தாங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த எல்லோ கலர் டேங்க் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டுக்குள்ளே லாஃப்ட் மேலேயே வந்து வாட்டர் டேங்க் வச்சுக்கலாம். அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப யூஸ் ஆகும். நல்லா சூப்பரான ஒரு ஐடியாவாக இருந்தது. நம்ம பார்த்த அடுத்த ஸ்டால் வந்து ஃபுட் கன்வேயர்ஸுங்க. இது ஃபுல்லாக வந்து இந்த ஃபுட் மேனுஃபேக்சரிங் ஃபேக்ட்ரிஸ்க்கெல்லாம் யூஸ் ஆகும். பார்த்திங்க அப்படின்னா நம்ம ரெடி பண்ணுற ஃபுட்ஸ் பேக்கேஜிங்கில் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றி எடுத்துகிட்டு போகிறதுக்கு இந்த கன்வேயர்ஸ் எல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேன் பவரை கம்மி பண்ணும், டைமும் சேவ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இன்டீரியருங்க. இவங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வீடு கட்டுறோம் அப்படின்னா நம்ம வீடு ஃபர்னிச்சர்லேருந்து ஃபுல் இன்டீரியரும் இவங்க பண்ணி கொடுத்துருவாங்க. அடுத்தது ஒரு டைமண்ட் ஜுவல்லரிஸ் வந்து அவங்க போட்டிருந்தாங்க. இந்த ஜுவல்லரிஸ் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் டைமண்ட்ங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ இதுவும் பார்த்துட்டு நம்ம நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் கணபதியிலேருந்து வெயிங் ஸ்கேல்ஸ் வந்து போட்டிருந்தாங்க. இவங்க கிட்ட பார்த்திங்க அப்படின்னா ஒரு கிச்சன் ஸ்கேல், அதாவது ஒரு 2 கிராம் 3 கிராம் அப்படிங்கிற அளவுல இருந்து கூட, அதாவது நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணுற கிச்சன் ஸ்கேலேருந்து ஒரு ஹெவியாக கமர்ஷியலாக யூஸ் பண்ணுற வெயிங் ஸ்கேல் வரைக்கும் எல்லாமே வந்து அவைலபிளாக இருந்தது. அடுத்தது ஃபயர் சேஃப்டி எக்ஸ்பர்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு இவங்க முத்து ஃபயர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அப்பார்ட்மெண்ட்ஸு, ஸ்கூல்ஸு, பெட்ரோல் பங்க்ஸ் இந்த மாதிரி நிறைய மக்கள் கூடுற இடங்கள்ல எல்லாம் வைக்கக்கூடிய இந்த ஃபயர் சேஃப்டி டூல்ஸ் எல்லாம் இவங்க மேனுஃபேக்சர் பண்ணி எக்ஸிபிட் பண்ணியிருக்காங்க. இந்த ரோபோ மாதிரி இருக்கிற இந்த இது ரொம்ப அழகாக இருந்ததுங்க. அடுத்தது பார்த்தோன்னா ஒரு கிஃப்ட் வெட்டிங் கார்டுங்க. இது வந்து நம்ம என்ன சொல்கிறது, ஒரு கிஃப்ட் பாக்ஸ்ன்னு சொல்கிறதா இல்லை வெட்டிங் இன்விடேஷன் அப்படின்னு சொல்லலாம். நம்மளோட வெட்டிங் இன்விடேஷன் வந்து இந்த மாதிரி அவங்க கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்பாங்க. இங்கே 2 ஜார்ஸ் எல்லாம் வச்சுருக்குறாங்க. இதில் வந்து குக்கீஸு, ட்ரை ஃப்ரூட்ஸு, ஸ்வீட்ஸ் அந்த மாதிரி வச்சு நம்ம ஒரு விஐபி கார்டு மாதிரி நம்ம ஒரு கல்யாணத்துக்கு 500 1000 பத்திரிக்கை அடிப்போம். பட் ஒரு 50 வந்து இந்த மாதிரி ஒரு ரொம்ப முக்கியமானவங்களுக்கு விஐபி கார்ட்ஸ்க்கெல்லாம் இந்த மாதிரி நம்ம கொடுக்கலாம். அடுத்தது வாட்டர் பாட்டில்ஸ் கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்லேருந்து சுமங்கலி ஜுவல்லர்ஸ் வந்து அவங்களோட ஜுவல் டிசைன்ஸ் எல்லாம் எக்ஸிபிட் பண்ணியிருந்தாங்க.
இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வெள்ளிங்க. வெள்ளிலேயே வந்து இவங்க வாட்டர் ஃபவுண்டைன் வந்து கிரியேட் பண்ணி வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. இந்த வாட்டர் ஃபவுண்டைன் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாக் ஆன்டிக்குங்க. ஆன்டிக் சில்வர் இது. இது பயங்கர வெயிட்டாக இருக்கும். பட் நான் என்ன வெயிட்டுன்னு கேட்கல. இதுக்குள்ளேயே வந்து மோட்டார், ப்ளக் பாயிண்ட்ஸ் எல்லாமே எதுவும் வெளியில் தெரியாத மாதிரி உள்ளேயே செட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. இந்த ஜுவல்ஸ் எல்லாமே வந்து சில்வருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் சில்வர் இது. மேலே வந்து கோல்டு பாலிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது கோல்டு மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. ரொம்ப அழகாக இருந்தது. இது பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே அவைலபிள் இருக்குது. நெத்திச்சுட்டி, பேங்கிள், இயரிங் சொல்லிட்டு எல்லாமே அவைலபிளாக இருக்குது. நம்ம இது எடுத்தோம் அப்படின்னா, இந்த சில்வர் ஜுவல்லரிஸ் நம்ம எடுத்தோம் அப்படின்னா, நம்ம ரிட்டர்ன் பண்ணும்போது சில்வர் என்ன ரேட்டோ அதே ரேட்டுக்கு திரும்ப எடுத்துக்குவேன் அப்படின்னு சொன்னாங்க. இதில் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது ஒரு விஷயங்க, இந்த பெருமாள் தாங்க. 3 சைஸஸில் இருந்தது. ரொம்ப அழகாக தத்ரூபமாக அப்படி ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. இது இந்த குட்டியாக இருக்கிற இந்த பெருமாளுடைய ரேட்டு மட்டும் நான் பார்த்தேங்க. 1.5 லட்ச ரூபாய் போட்டிருந்தாங்க. பட் நான் வெயிட் என்னன்னு கேட்குறதுக்கு மறந்துட்டேன். நெக்ஸ்ட்டு நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் சார்பில் இருந்து ஒரு ஸ்டால் போட்டிருந்தாங்க. இவங்க வந்து ஃபுல்லாக ட்ரைபல் பீப்புள்ஸ்க்காக போட்டிருந்தாங்க. 3 டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வந்திருந்தாங்க. இவங்களோட ஓன் மேனுஃபேக்சரிங் எல்லாமே ஆர்கானிக் ஐட்டம்ஸ்ங்க. நெல்லி மிட்டாய், தேன், அப்புறமா மஞ்சள், பர்ஃப்யூம்ஸு, ஹேண்ட்மேட் சோப்ஸு, இந்த மாதிரி நிறைய ஸ்பைசஸ் ஐட்டம் சொல்லிட்டு நிறையா வந்து போட்டிருந்தாங்க இவங்களும். இவங்க கிருஷ்ணகிரி, கோத்தகிரி, அப்புறமா கன்னியாகுமரி 3 டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்து ஒரே ஸ்டாலாக இவங்க பண்ணியிருந்தாங்க. அடுத்தது அதுக்கு ஆப்போசிட்லேயே வந்து மகாலட்சுமி ஜுவல்லரிஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம கோயம்புத்தூர் ராஜா ஸ்ட்ரீட்லேருந்து வந்து இவங்களும் ஸ்டால் போட்டிருந்தாங்க, கோல்டு ஜுவல்லரிஸ். ஸோ இவங்கக்கிட்டேயும் டிசைன்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப அழகாக இருந்ததுங்க. ஷாப்க்கு கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மிக்சர் ஜாருங்க. இவங்க வந்து ஷாப்பில் போய் நம்ம பர்ச்சேஸ் பண்ணோன்னா 5000, இங்கேயே பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னா 3500 அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து ஒரு குட்டி மிக்சர் தான். இது ரொம்ப அழகாக இருந்தது. நம்ம வைக்கிறதுக்கும் ஸ்பேஸ் வந்து ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும் வீட்டில் பார்த்தீங்கன்னா. இது ஒரு பெப்பர் கூட போட்டோம் அப்படின்னா கூட ஃபுல்லாக ஃபைனாக அரைச்சி கொடுத்துருது. அதே மாதிரி ரொம்ப ஹார்டாக, அதாவது எனக்கு இப்போ சுக்கு வந்து போட்டு அரைச்சி காட்டுறாங்க. சுக்கு வந்து ரொம்ப ஹார்டாக இருக்குமில்ல, அதை போட்டு அரைச்சிருந்தாங்க பாருங்கள். எவ்வளோ ஃபைன் பவுடராக வந்திருக்குதுன்னு பாருங்கள். செம்மையாக ஃபைன் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணது இது ஒரு ஸ்டாலுங்க, எஸ்ஆர்எம் ஸ்வீட்ஸ்ன்னு சொல்லிட்டு. இவங்க வந்து ஒரு ஸ்வீட் ஷாப். இவங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்வீட்ஸ் வந்து எக்ஸிபிட் பண்ணியிருந்தாங்க.
ஸ்வீட்ஸ் வந்து ஒரு கிஃப்ட் பேக்கேஜ் மாதிரி ஒரு விஐபி கிஃப்ட் பேக்கேஜஸாகவும் ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. இல்லை ஒரு சின்ன பேக்கேஜ் வேணும் அப்படின்னாலும் அதுவும் வந்து நம்மளுக்கு ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன், வெட்டிங், இப்போ வெட்டிங் ஃபங்க்ஷனில் பேபி ஷவர் அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஃபங்க்ஷனாக இருந்தாலும் பிளேட் டெக்கரேஷன் ஸ்வீட்ஸும் இவங்க ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. ஈவெண்ட்ஸ்க்கெல்லாம் இது பாருங்கள், பிளேட் டெக்கரேஷனுக்காக வைக்கிறது ஒரு மேங்கோ தீமில் பண்ணியிருக்காங்க. அடுத்தது வந்து ஒரு தாம்பூலமே வந்து பண்ணி வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது பட்டு சாரீங்க. பட்டு சாரீ அப்படியே வந்து ஒரு ஸ்வீட்டாக பண்ணிட்டாங்க. அடுத்தது நல்லா கலர் கலராக ஒரு ஃப்ளவர் பொக்கேட் ஷேப்பில் ஃப்ளவர்ஸ் பண்ணியிருந்தாங்க. இது தாங்க ரொம்ப வந்து இங்கே ஒரு ஹை அப்படின்னு சொல்லலாம். ஒரு தாம்பூல தட்டை அப்படியே ஸ்வீட்டாக பண்ணிட்டாங்க. வாழைப்பழம், வெத்தலை பாக்கு எல்லாமே வந்து ஒரு ஸ்வீட்டாக பண்ணிட்டாங்க. தேங்காய், மல்லிகைப்பூ அப்படின்னு சொல்லி எல்லாமே ஒரு தாம்பூல தட்டத்தை அப்படியே ஒரு ஸ்வீட்டில் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ இது எல்லாமே பார்த்துட்டு இவங்க கூட பேசணும் அப்படின்னு நான் ட்ரை பண்ணேன். பட் அங்கே ரொம்ப க்ரௌடாக இருந்தது. இது ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஒரே ஒருத்தர் தான் இந்த ஸ்டாலில் இருந்தாங்க. யாராவது ஒரு 2 பேராவது அவங்க நிப்பாட்டி இருந்திருக்கலாம். ஸோ நானும் ஒரு 10 மினிட்ஸ் வெயிட் பண்ணிட்டு வந்துட்டேன். ஸோ இவங்க கிட்ட காரமும் இருக்குதுங்க. ஸ்வீட்ஸ் மட்டும் இல்லை, கேக்ஸ் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் காரமும் இந்த முறுக்கு, தட்டை வடை இந்த மாதிரி கார வகைகளும் வச்சுருக்காங்க. அடுத்தது வந்து நம்ம பேக்ஸ் எல்லாம் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இந்த ஜூட் பேக்ஸு, இந்த காட்டன் பேக்ஸ் எல்லாமே இவங்க ரெடி பண்ணுறாங்க. இது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இவ்வளோ இருக்குதா அப்படிங்கிறத இங்கே போய் நம்ம பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டோம். டிஷர்ட்டும் கஸ்டமைஸ் பண்ணுறாங்க. நம்மளோட நேம்ஸு, லோகோஸு, இல்லைன்னா வேறு ஃபோட்டோஸு இந்த மாதிரி. அடுத்து வெண்டிங் மிஷினும் இங்கே இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க இது. ஸோ இது வந்து நான் சொல்லவே வேண்டியதில்லை, நம்ம கூகுள் குட்டப்பாஸ் அப்படின்னு கூட சொல்லலாங்க. இது வந்து கமர்ஷியல் ரோபோஸ்ங்க. இது ஸ்டார் ஹோட்டலில் இல்லை வேறு ஏதாவது ஹோட்டல்ஸ்லாம் சர்விங்க்கு ஆக இது யூஸ் பண்ணுவாங்க. நம்ம கோயம்புத்தூர்லேயே கூட ரோபோ ஹோட்டல் ஒன்று இருக்குது. ரோபோ வந்து சர்வராக ஒரு ஹோட்டல் இருக்குது. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கமர்ஷியலுக்கு யூஸ் பண்ணலாங்க. இது நிறைய ஸ்டார் ஹோட்டல்ஸில் சர்வ் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக யூஸ் பண்ணுவாங்க. நிறைய இடங்கள்ல இது யூஸ் ஆகும். பட் நம்மளுக்கு என்னென்ன இடம்னு அவ்வளோவா சொல்ல தெரியல இப்போ இங்கே. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா கார்டன் டிசைனர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து கமர்ஷியலு, ரெசிடென்ஸ்ன்னு சொல்லிட்டு எந்த ஒரு ஏரியாவாக இருந்தாலும் நம்ம அவுட்டோர் கார்டன்ஸ் எல்லாமே டிசைன் பண்ணி கொடுத்துருவாங்க. நல்லா நம்மக்கிட்ட நம்ம இவங்க கிட்ட ஸ்பேஸ் கொடுத்துட்டோம் அப்படின்னா போதும், இவங்க ஃபுல்லாக வந்து டிசைன் பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம அதை மெயின்டெனன்ஸ் மட்டும் பண்ணால் போதும். ஸோ ரொம்ப அழகாக வந்து இவங்க பண்ணியிருந்தாங்க. ஸோ வாட்டர் ஃபவுண்டைன்ஸு எல்லாமே, ஸ்டோன்ஸு எல்லாமே இவங்கக்கிட்ட அவைலபிள் இருக்குது. அடுத்தது பாருங்கள், இது கபோர்டுங்க. கபோர்டு அப்படின்னாலே எப்பவுமே வுட் இல்லாட்டி பிவிசி இப்படி தானே நம்ம பார்ப்போம். பட் இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டீலுங்க. சொன்னால் நம்ப முடியுதா? இல்லை இல்லை, வுட்டு மாதிரியே இருக்குல்ல, பார்த்தாலே வந்து தெரியாது அந்த அளவுக்கு.
ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டீலுங்க. கபோர்டு மட்டும் இல்லை, நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். மிரர் வேணாலும் மிரர் வச்சு கஸ்டமைஸும் பண்ணிக்கலாம். கபோர்டு மட்டும் இல்லாமல் கிச்சனும் இவங்க கிட்ட ஸ்டீல் அவைலபிள் இருக்குது. இது அடுத்த ஸ்டாலுங்க. இவங்க வந்து full and full interior work, கம்ப்ளீட்டாக இன்டீரியர் ஒர்க் வந்து பண்ணி கொடுக்குறாங்க. செம்மையாக ட்ரெண்டிங்காக இருந்தது. நெக்ஸ்ட் இது ஜோதி மீடியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிஸ்னஸ் நேம் போர்ட்ஸாக இருக்கட்டும், இல்லைன்னா நம்ம வீட்டுக்கு ஒரு நேம் போர்டு வைக்கிறோமே, எதுவாக இருந்தாலும் நேம் போர்ட்ஸ் வந்து டிசைன் பண்ணி கொடுக்குறாங்க. ரொம்ப அழகாக இம்ப்ரெஸ் பண்ணுச்சுங்க, செம்மையாக இருந்தது. இந்த ஸ்டால் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் டின்ஸ். அதாவது நம்ம ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னா இந்த ஃபுட் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் பண்ணுறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கேக் டின்ஸ், அப்புறம் ட்ரீம் கேக்கெல்லாம் பண்ணும்போது டின்ஸ் யூஸ் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி கேக் டின்ஸு, குக்கீஸ்க்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மசாலா பவுடர்ஸ்க்கு, இந்த ஏபிசி மால்ட்டெல்லாம் இப்போ நிறையா பேர் ப்ரிப்பேர் பண்ணுறாங்களா, அந்த மாதிரி நம்மளுக்கு எதுக்கு வந்து டின்ஸ் வேணாலும் இவங்க புதுச்சேரியிலேருந்து வந்திருந்தாங்க. இவங்க கிட்ட ஆர்டர் பண்ணலாம். இவங்க விசிட்டிங் கார்டு கொடுத்த விதமே எனக்கு ரொம்ப இம்ப்ரெஸ் ஆச்சுங்க. இவங்க வந்து அந்த லார்சன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாக்ஸ்குள்ளே, அதுதான் இவங்க கம்பெனி பேர். இவங்க அந்த டின்குள்ளே தான் அவங்க விசிட்டிங் கார்டே போட்டு கொடுத்தாங்க. அந்த சின்னதாக குட்டியாக ஒரு டின்குள்ளே ஒரு விசிட்டிங் கார்டும் ஒரு என்ன சொல்கிறது அந்த கடலப்பருப்பையும் போட்டு நம்மளுக்கு கொடுத்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா திருமலா ட்ரேடிங் கம்பெனின்னு சொல்லிட்டு இவங்களும் வந்து ஃபுல்லாக இந்த ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ் மாதிரி எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இதெல்லாமே பார்த்து முடிச்சுட்டு நம்ம வெளியில் வந்துட்டோங்க. நிறையா ஸ்டால்ஸ் வந்து நான் எடுக்க முடியல, கொஞ்சம் க்ரௌடாக இருந்ததுனால. பட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.